Baskar kuralil குறள்.
Mathivathani kural.
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நிரை அழிதல்.
குறள் எண் ஆயிரத்து இருநூற்று அறுபது. நிணந்தீயில் இட்டு அன்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்து ஊடி நிற்பேம் எனல்.
நிணந்தீயில் இட்டு அன்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்து ஊடி நிற்பேம் எனல்.
நிணந்தீயில்
நிணந்தீயில்
இட்டு அன்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்து ஊடி நிற்பேம் எனல். என்னை பிரிவுத் துயரத்தில் ஆழ்த்தியவர் திரும்பி வந்து என்னை நெருங்க முற்படும்போது விலகியிருந்து எனது நிறையினை காக்க வேண்டும் என்றுதான் நினைத்திருந்தேன். ஆனால் கொழுப்பை தீயிலிட்டால் உருகுவது போல் அவரை கண்டால் எனது உள்ளம் தனது நிறையை இழந்து விடுகிறது எனும்போது அவர் என்னை நெருங்க நான் ஊடல் கொண்டு அவ்வூடலில் உறுதியுடன் நிற்பதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா?